மஞ்சள் படை சிங்கங்களே, காவி சொந்தங்களே, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அக்னி பூமியாம் திருவண்ணாமலைக்கு வந்து இன்றைக்கு எனக்காக வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் இந்த தருணத்திலேயே திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி நமதாகிவிட்டது. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த மண்ணில் கால் வைத்த உடனேயே இந்த திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் தாமரை மலர்ந்து விட்டது. இனிமேல் நடக்கவிருப்பது ஓட்டுப்பதிவும் எலெக்ஷன் ரிசல்ட் அறிவிப்பும் மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, இந்த மக்கள் குடிப்பழக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தாகம் தியாகம் செய்திருக்கிற ஒரு உன்னதமான தலைவராக இருக்கிறார். என்றைக்கு தைலாபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தது என்கிற அறிவிப்பு வந்ததோ அன்றைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகிவிட்டது. அன்றைக்கு தைலாபுரம் தோட்டத்தில் நின்று கொண்டு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பத்திரிகையை சந்திக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார் எங்களுடைய மாநில தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோடு கூட்டணியில் சேர்ந்திருப்பது தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவில் எங்கள் கூட்டணியை வலுப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு இந்திய தேசத்தில் இருப்பதிலேயே மிக மூத்த அரசியல் தலைவராக, மிகப்பெரிய அனுபவம் கொண்டவராக, மிகப்பெரிய அளவில் மக்கள் சேவை செய்தவராக, மிகப்பெரிய அளவில் நம்முடைய சொந்தங்களின் அபிமானத்தை பெற்ற ஒற்றை தலைவராக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார். என்றைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி அரசியலை முன்வைக்கும், வளர்ச்சி அரசியலை முன்வைக்கும். தமிழகத்துல நிழல் பட்ஜெட் போடுகிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
வளர்ச்சியை விரும்புகிற பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சியை இந்த பாரத தேசத்தில் கொடுக்கிற நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்திருக்கிறது. இப்ப ஐயா இப்ப ஐயா கூப்பிட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? நீ வரும்போது என்கிட்ட திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு வாக்குறுதிகள் என்னன்னு சொன்னல, அதை சொல்லு அப்படின்னாரு. திருவண்ணாமலைக்கு நான் வெற்றி பெற்ற பிறகு உதான் திட்டத்தில் திருவண்ணாமலைக்கு விமான நிலையம் அமைத்து தரப்படும். நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்று திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு ரயில் பாதை அமர்த்தி தரப்படும். நாம் வெற்றி பெற்ற பிறகு திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு இருப்பு பாதை அமைத்து தரப்படும். இங்க இருக்கிற விவசாயிகளுடைய வாழ்வு மலர்வதற்காக, கரும்பு விவசாயிகளுடைய வாழ்வு மலர்வதற்காக, நெல் விவசாயிகளுடைய வாழ்வு மலர்வதற்காக, குறிப்பாக நெல் உமியிலிருந்து பயோ எத்தனால் தயாரிப்பதற்காக, கரும்பிலிருந்து பயோ எத்தனால் தயாரிப்பதற்காக பயோ எத்தனால் ஆலை அமைக்கப்படும். வேலை வாய்ப்பிற்காக மாதம் ஒரு முறை அனைத்து அசம்பிளியிலும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வேலை வாய்ப்பு முகாம் நடத்தப்படும். இங்க இருக்கிற குறும்பர் சமூக மக்களுக்கு எஸ்டி பட்டியலில் அவர்களுடைய இனம் சேர்க்கப்படும். ஜவ்வாது மலை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு அது உலக தரத்தில் உயர்த்தப்படும். திருவண்ணாமலை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் சேர்க்கப்பட்டு இங்க இருக்கிற கிரிவல பாதை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்படும். இந்த திட்டங்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் மிகவும் விரும்பி என்னை பாராட்டிய திட்டங்களாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்த சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய எழுச்சி உரை.
இதோ இந்த அக்கினி ஸ்தலத்திலே அக்கினி கலசத்தை மீட்டெடுத்த தைலாபுரத்தின் நாயகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார் எங்களின் அஸ்வத்தாமன், நமது அஸ்வத்தாமன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்ய நாம் எல்லோரும் இங்கு கூடியிருக்கிறோம்.
வெள்ளம் போல் இந்த தமிழர்கள் கூட்டம் சாதாரண கூட்டம் அல்ல, வீரம் கொண்ட கூட்டம். வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரம் கொள் கூட்டம். சத்தம் போடாத, சத்தம் போடாதே இருந்தீங்கன்னா தான் பேசுவேன், இல்லைன்னா முடிச்சுக்குவேன். ஆ வேற சத்தம் போடாம கேளுங்க. நம்மளுடைய உலகமே இன்றைக்கு வியந்து இப்படி ஒரு தலைவரா, இப்படி ஒரு பிரதமரா என்று பெரிய பெரிய வல்லரசுகளுடைய தலைவர்களெல்லாம் ஆச்சரியமாக பேசக்கூடிய ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். மூன்றாவது முறையாக அவர் பிரதமர் ஆக வேண்டும். நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அஸ்வத்தாமன் நானூத்தி ஒன்று, அவர் ஓட்டு போடுவார், நானூத்தி ஒன்னா போடுவார். அப்படிப்பட்ட நம்முடைய மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிற நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வர இந்த தொகுதி, இந்த தொகுதியினுடைய பெயரை பாருங்கள், இந்த தொகுதியினுடைய பெயரை பாருங்கள். திருவண்ணாமலை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை தொகுதி. அப்படிப்பட்ட ஒரு தொகுதியை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதனாலே அஸ்வத்தாமனுடைய வெற்றி உறுதியிலும் உறுதி. சத்தம் போடாத, அப்படி நிக்கிறவங்க நிக்கட்டும், நிக்கிறவங்க நிக்கட்டும், உட்காருன்னு சொல்ல வேணாம், சத்தம் போடாதீங்க. இப்பொழுது நான் இங்கிருந்து சில நிமிடங்களில் பேசிவிட்டு தருமபுரிக்கு செல்ல வேண்டும். அங்கே ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் இதே போன்று.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.